Call our ABBAS MANTHIRI sir to give a welcome speech to us.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாமல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், உலமாக்கள், உலகத்தில் உள்ள அனைவரின் மீதும் அந்த இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியின் சார்பாக 106வது தேசிய கொடியேற்றும் நிகழ்ச்சியும் சிறப்பு விருந்தினரை கௌரவிக்கும் நிகழ்ச்சியிலே மிகச் சிறப்பாக கலந்து கொண்டு சிறப்பு விருந்தினரை வரவேற்ற அதாயி கல்லூரி மாணவர்கள் அனைவருக்கும் முதற்கண் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த மாணவர்களே, உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியராக ஆர்டிஓவாக பணியாற்றி வரக்கூடிய எங்கள் பாசத்திற்குரிய சையது முகமது சார் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பை அளித்ததற்காக இந்த கல்லூரியினுடைய முதல்வர் தாரிக் அகமது அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த மாணவர்களே, 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சியின் பலனாக கம்பம் நகரிலே போதைக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வு பேரணி பிரச்சாரத்தை நாம் நடத்தியிருந்தோம். அந்த பேரணியிலே கம்பம் சட்டமன்ற உறுப்பினர், கம்பம் ஜமாத் தலைவர் ஜெயினுலாபுதீன், அதுபோல பல்வேறு தலைவர்கள் கலந்து கொண்டு போதைக்கு எதிரான தீமைகள் குறித்து உரையாற்றி அந்த பேரணியை துவங்கி வைத்து ஒரு சிறப்பான முறையிலே ஒத்துழைப்பு வழங்கியிருக்கின்றார்கள். ஏன் இந்த விஷயத்தை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இறைவனுக்கு மிக பிடித்தமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், யார் நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் அதிகமாக நேசிக்கின்றான். நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் நன்மையை ஏவக்கூடியதாகவும் தீமையை தடுக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். இன்றைக்கு நமது சமூகத்திலே புரையோடி போய் இருக்கக்கூடிய அந்த போதைக்கு எதிராக களமாடக்கூடிய ஒரு சிறந்த பணியை நாம் செய்து முடித்திருக்கின்றோம். அதை தொடர்ச்சியாக செய்ய வேண்டிய ஒரு உத்வேகத்தை அந்த பேரணி நமக்கு அளித்திருக்கின்றது. அன்பார்ந்த மாணவர்களே, ஏன் சொல்ல வேண்டும் சொன்னால், நான் பார்த்த மாணவர்களிலே மிக சிறந்த மாணவர்கள் நீங்கள், மிக சிறந்த ஒழுக்கமான மாணவர்கள் நீங்கள். உங்களுடைய பெற்றோர்கள் பல கனவுகளுடன் இங்கே உங்களை அனுப்பியிருக்கிறார்கள். உங்களுக்கு படிப்பு முக்கியத்தை விட உங்களுக்கு ஒழுக்கமான மாணவர்களாக நீங்க வர வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை பிரிந்து இந்த கல்லூரிக்கு உங்களை அனுப்பி இருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த விருப்பத்திற்கேற்ப நீங்க செயல்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். அது மிகவும் பாராட்டுக்குரியது. அன்பார்ந்த மாணவர்களே, இன்றைக்கு உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்குத்தான் இன்றைக்கு வெளியே பலர் இன்றைக்கு பார்க்கின்றார்கள். நல்ல விஷயங்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். கடந்த வருடம் சமூக நல்லிணக்க பனை நடவு நிகழ்ச்சியை நாம் நடத்தி இருக்கின்றோம். பல்வேறு விதமான சமூகத்திற்கு தேவையான விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். ஏன் நான் சொல்லுகிறேன் என்றால், நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்க வேண்டும், தீமையிலிருந்து தடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். உங்களை பார்த்து நம்மளும் வெளியே இருக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள் உங்களை போன்று வர வேண்டும் என்று ஆர்வப்பட வேண்டும். நீங்க செய்யக்கூடிய செயல்களை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பலர் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் தான் பல மாவட்டங்களிலிருந்து இங்கே உங்களை அனுப்பியிருக்கின்றார்கள். உங்களை சிறந்த ஆளுமையாக, சிறந்த கல்வி பெற்றவர்களாக உருவாக்க வேண்டிய லட்சியத்தில் உங்கள் பெற்றோர்கள் கண்ட கனவை நனவாக்கக்கூடிய வேலையை இந்த கம்பம் அதாயி அரபிக் கல்லூரி செய்து வருகின்றது. அதற்கு நீங்கள் கடினமாக, இந்த தம்பி சொன்னது போல ஒழுக்கத்துடன் கடினமாக படித்து முன்னேறி உங்கள் வாழ்விலே நீங்கள் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் போல நீங்க பெரிய அதிகாரிகளாக நீங்க வர வேண்டும். அது உங்கள் பெற்றோர்களுடைய கனவு. நீங்கள் இந்த கல்லூரிக்கு செலுத்தக்கூடிய ஒரு மதிப்பாக இருக்கின்றது என்பது இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொண்டு, அன்பார்ந்த மாணவர்களே, 2 மாதங்களுக்கு முன்பாக நமது பகுதியிலே ஒரு தோட்டத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணிக்கு அவசரமாக, கர்ப்பிணி பெண்மணிக்கு அவசரமாக ரத்தம் தேவைப்பட்ட போது கம்பம் அரசு மருத்துவமனையில் சென்று ரத்தம் வழங்கிட்டு அதை ஒரு வாட்ஸ்அப் குழுமத்தில் பதிவு செஞ்சோம். அப்போ வந்து ஆர்டிஓ சார் எனக்கு ஃபோன் போட்டாங்க, தம்பி நானும் ஓ பாசிட்டிவ் குரூப்பு தான், நீங்கள் எப்போ வேணும்னாலும் எனக்கு நீங்கள் கூப்பிடுங்க, நான் ரத்தம் வழங்குறதுக்கு தயாராக இருக்கேன் என்று சொல்லி சாரே அவங்க ஃபோன்லேருந்து ஃபோன் போட்டு ஒரு உற்சாகப்படுத்தி ஒரு வாழ்த்து தெரிவித்தாங்க. 2 நாட்களுக்கு முன்பாக உத்தமபாளையத்தில் அரசு மருத்துவமனையில் நடந்த இரத்த தான முகாமில் துவக்கி வைத்து முதல் நபராக இரத்த தானம் செய்தவர்கள் நம்ம சார் சையது முகமது சார் அவர்கள். அவர்கள் நீங்கள் வாழ்த்த வேண்டும். ஏன்னா இன்னைக்கு அரசு அதிகாரிகள் நம்ம அழைத்தவுடனே எங்களுக்கு வருகை தந்து உங்களுக்கு உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா பல்வேறு பணிகள் இருக்கு. இப்போ சமீபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு மக்கள் குறைதீர்ப்பு முகாம் நமது தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது. நமது பகுதியிலே சார் அவர்களுடைய தலைமையில தான் அந்த உங்களுடன் ஸ்டாலின் மக்கள் முகாம் வந்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. சார் பல்வேறு மக்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் செய்து வர்றாங்க. இன்னைக்கு சாதாரண நிலையிலிருந்து இன்னைக்கு உயர்ந்த நிலைக்கு வந்திருக்காங்க. ஒரு எளிமையான நபர். நீங்களாம் அவங்க மாதிரி ஆளுகளை பார்த்து உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ளணும். இன்றைக்கு மக்களுக்கு என்ன அடிப்படை தேவை கண்டறிந்து உதவி செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நபர் அவர் இங்கே நம்மளுடைய இந்த கல்லூரிக்கு வருகை தந்தது நிச்சயமாக நாங்கள் பெருமைப்படுறோம். அன்பார்ந்த மாணவர்களே, அவரை நீங்கள் வாழ்த்தி அவருடைய சொற்பொழிவு அடுத்து இருக்கு. அவரை போன்று நீங்கள் ஒரு சிறந்த ஒரு நல்லொழுக்கம் உள்ளவர்களாக சிறந்த ஒரு உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்த முதல்வர் அவருக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்திட துணை புரிந்த அனைத்து மாணவர்களுக்கும் வல்ல இறைவன் அருள் புரிய வேண்டும் என பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். வாஹிர்தவுனா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.